Yazhini நாம் தமிழர் கட்சியில கட்சியோட மேடையில சமீப காலமா அவங்கள பார்க்க முடியுது. வணக்கம் யாழினி.
வணக்கம். எங்களை வந்து ஆய்வு பண்ணுங்க, எங்களை விமர்சனம்க்கு உள்ளாக்குங்க அப்படின்னு நாங்கள் சொல்றோம். பெ
நீங்க சொல்றது பெரியார் கருத்து மாதிரி இல்ல இருக்கு. பெரியாரும் இதை தானே சொல்லியிருக்காரு.
அது வந்து பெரியார் சொல்லலை, வேற ஒருத்தர் சொன்னதை பெரியார் சொன்னதா சொல்லிக்கிட்டாங்க. அதுவே ஆரம்ப கட்ட காலத்துல வந்து பெரியார் அவர்களை வந்து ஆஹ் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் வந்து ஆதரிச்சாரு. நிறைய பெரியார் அவர்கள் மேல விமர்சனம் வச்சனாலதான் அவருக்கு காலப்போக்கில் அந்த ரியலைசேஷன் வந்து மாறி இருக்காரு. பெரியார் வந்து ஒரு ஸ்டெப் வந்து பேக்ல வந்து போயிருக்காரு அண்மை காலமா.
ஓ, அவர் முற்போக்குவாதின்றாங்க, நீங்க பிற்போக்குவாதின்னு சொல்றீங்களா பெரியார?
அப்ப இன்னும் பெரியாரோட முற்போக்கு சொல்யூஷன்ஸ்லாம் முற்போக்காவே இருக்காது, ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கலாகவே இருக்காதுங்க.
ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
இப்போ கோஷா போட்டு பெண்கள், கோஷானா அந்த பர்கா போட்டு பெண்கள் வந்து முஸ்லீம் பெண்கள்லாம் வீட்டில் வந்து வெட்டியா இருக்காங்க, தண்டசோறு சாப்பிட்றாங்க, உடல் உடல் உழைப்பு இல்லாமல் அப்படின்னு.
ம்,
ஒரு குடும்பத்துக்காக வீட்டில் உட்காந்து அவங்களுக்கு என்னென்ன ட்ரீம்ஸ் இருந்திருக்கும், நிறைய உமன்ஸ்க்கு நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும், அதை பண்ண முடியாமல் வீட்டில் உட்காந்து நம்ம கனவு
அதைத்தான் ஒரு பெண்ணடிமைத்தனம் சொல்றாரு.
சொல்கிறவரை எப்படி சொல்லணும் அப்படின்னா, அந்த படத்திலே வந்து ட்ரெய்லர் பார்த்தாலே தெரிஞ்சிருக்காது வந்து மாணவர்கள் நடத்தின ஒரு போராட்டம், அதுக்கான கிரெடிட்ஸையும் வந்து திமுக தான் எடுத்துக்குது.
ம்,
இது வந்து மொத் ஒட்டுமொத்தமாக விவரிக்கணும் அப்படின்னா ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க.
உங்களுக்கு அப்பா ஸ்டாலினா சீமானா?
நான் சீமான் அவர்களை வந்து பெரியப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவேன்.
ம், தந்தை பெரியாரா வள்ளலாரா?
இதுக்கு மட்டும் இல்லை, தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, வள்ளலாரோட கருத்துக்கள் கோட்பாடுகள் வந்து எல்லாருக்கும் பொருந்தும்.
தமிழின தலைவர் கருணாநிதியா தேசிய தலைவரா? தலைவர் ரஜினியா சீமானா?
தலைவர்னா என்னது, ஒரு மக்களுக்கான ஒரு ஹெட் லீடர், படையை முன்னெடுத்து போகிறவரை வந்து தளபதின்னு சொல்லலாம்.
ம்
இது எதுவுமே இல்லாத சினிமா பிரபலங்களை வந்து தலைவர் தளபதி இப்படின்னு இந்த பயன் கிடைச்ச உடனே அதையே தூக்கி போட்டுரு.
ம். சுபவீ உங்களுக்கு என்னங்க பண்ணாரு? அவர் வந்து சீமானை எதிர்த்து நிறையா வீடியோ போடுறேன்னா அவருடைய சித்தாந்தத்தை அவர் அதில் போடுறாரு. ஆனால் நீங்களாம் போய் அதில் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு ரொம்ப கதறி அழுறாரு அப்படின்ட்டு உங்கள்
சீமான அவர்களை வந்து அவதூறு பேசுறதுக்காகவே ஒரு மேடை போடுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து பயம் இருக்கு அவங்களுக்கு அப்படிங்கிறதுலாம் இதுல வந்து தெரியுது. அதனால அவங்களோட க இயக்கத்துல இருக்கவங்களுக்கே வந்து அவர் சொன்ன மாதிரி என்ன டைம் இல்லையா அவங்களுக்கு, நான் தான் வெட்டியா இருக்கேனா அப்படிங்க அவர் கேட்டது வந்து உண்மைதானோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இவங்க எல்லாருமே
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை dot O R G.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சூழலில் வந்து நிறைய இளைஞர்கள் வந்து அரசியலில் பேசுகிறாங்க, அரசியலை பற்றி படிக்கிறாங்க, அரசியல் கட்சியில் சேர்ந்து பணியாற்றுறாங்க. அந்த மாதிரியான ஒரு இளம் பெண் யாழினி நாம் தமிழர் கட்சியில் கட்சியோட மேடையில் சமீப காலமாக அவங்கள பார்க்க முடியுது. அவங்களோட இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன கலந்துரையாடல். வணக்கம் யாழினி.
வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. உங்களை மாதிரி இளைஞர்கள், நீங்கள்லாம் ஜென்சி கிட்ஸ் இல்லையா, அந்த வகையறாக்கள்ல வரீங்க நீங்கள்.
ம். ஆமா. ஆமா.
உங்களை மாதிரி ஜென்சி கிட்ஸ் வந்து அவங்களுக்கான அரசியல் புரிதல் எப்படி இருக்குது அப்படின்றது தான் இன்னைக்கு பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
நீங்கள் உங்களோட பின்புலத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் வந்து மதுரை மாவட்டம். நான் வந்து அப்பா வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து ரொம்ப ஆண்டு காலமா வந்து பயணிச்சுட்டு இருக்காரு. அதனால வந்து எங்க குடும்பமே வந்து அப்பா வந்து அரசியல் கட்சிகள் முதல்ல வந்து ஆரம்ப கட்ட காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சியில, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியில பயணிச்சதுனால அரசியல் விழிப்புணர்வு வந்து எங்க குடும்பத்துல வந்து ரொம்ப அதிகம். அதனால ம், சில சமயங்கள்ல வந்து சில விஷயங்கள் வந்து ரொம்ப கோபம் வந்தது. நிறைய விஷயம் தாங்க முடியாததுனால சரி இதுக்கான தீர்வுகள் வந்து நாம டைரக்டா ஒரு கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணி சில அரசியல் முன்னெடுப்புகளை நம்ம வைக்கிறதுனால தான் சில விஷயங்கள் மாறுங்கனால கட்சியை தொடர்ந்து நாம வந்து பயணிக்க வேண்டிய ஒரு காலகட்டாயம்ல தான் அரசியலுக்குள்ள வந்தது.
ம். இப்போ உங்கள் அப்பா வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாருன்றது ஒன்று ஒரு புறம் இருக்கட்டும், உங்களை வந்து நீங்களும் நாம் தமிழர் கட்சியில தான் வந்து இணையணுன்றது உங்களுக்கு வந்து எப்படி தோணுச்சு?
ஆமா.
என்ன?
நீங்க வந்து மற்ற கட்சியில பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக இப்போ திமுகல அரசியல் குடும்பம் இருக்காங்க அப்படின்னா தி அந்த குடும்பத்துல இருக்க பிள்ளைங்களுக்கே வந்து திமுக மேல வெறுப்பு இருக்கு. அதை வந்து நான் நேராகவே பார்த்துருக்கேன்.
ஓ அப்படியா?
ஆமா.
ம்.
இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பொறுப்புகள்ல இருந்தாலும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து பொறுப்புகள் இருந்தாலும் திமுக பத்தின நல்ல அபிப்பிராயம் இல்லை, ஏதோ பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படிங்கறனால ஓட்டு போடுற பசங்கள்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் வந்து இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து திமுக போத் அதிமுகலையும் இந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா நாங்கள் கொள்கை அடிப்படையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கனால பேரண்ட்ஸ் வந்து ஈஸியாக வந்து அரசியலை வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கடத்த முடியுது. அதனால இப் இப்படி ஒரு நிகழ்வே நீங்கள் பார்க்க முடியாது. வேறு ஐடியாலஜிஸ், பிள்ளைங்க வேறு ஐடியாலஜிஸ்.
அப்போ திமுகக்கெல்லாம் கொள்கை இல்லையா? அவங்க அவங்க பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் கடத்த மாட்டாங்களா?
கொள்கைன்னு அவங்க வந்து திராவிடியம் பேசுகிறாங்க.
ஆ.
செயல்பாட்டில் நிறைய திமுக மேல நிறைய விமர்சனங்கள் இருக்குல்ல.
இப்போ உங்களை மாதிரி இந்த ஜென்சி கிட்ஸ்லாம் வந்து இன்னைக்கு வந்து வளர்ந்து வர ஒரு தலைவர் தலைவர் ஆக போகிறவர் திரு விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் தான் நிறைய இணைவாங்க.
ம் ம் வந்தவங்க ஒரு நேர்பட்ட ஒரு அரசியல் சீர்படுத்தி அவங்களுக்கு ஒரு தெளிவான அரசியல் புரிதல் இல்லை. இன்னொன்று என்னன்னா, விமர்சிக்க விமர்சிக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு
விஜய் எதிர்த்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க எதுவுமே யாருமே பேசவே கூடாது. சின்ன விமர்சனம் கூட அவங்களுக்கு ஹேண்டில் பண்ற மெச்சூரிட்டி வந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கு இல்லை. ஆனால் naam tamilar katchi பக்கம் வந்த ஜென்சி தலைமுறைகள் வந்து எங்களை வந்து ஆய்வு பண்ணுங்க, எங்களை விமர்சனம்க்கு உள்ளாக்குங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் வந்து இந்த
நீங்கள் சொல்கிறது பெரியார் கருத்து மாதிரி இல்லை இருக்குது. பெரியாரும் இதை தானே சொல்லியிருக்காரு.
அது வந்து பெரியார் சொல்லலை, வேற ஒருத்தர் சொன்னதை பெரியார் சொன்னதா சொல்லிக்கிட்டாங்க. அதுவே ஆரம்ப கட்ட காலத்துல வந்து பெரியார் அவர்களை வந்து ஆஹ் naam tamilar katchi தலைவர் சீமான் அவர்கள் வந்து ஆதரிச்சாரு. நிறைய பெரியார் அவர்கள் மேல விமர்சனம் வச்சனால தான் அவருக்கு காலப்போக்கில் அந்த ரியலைசேஷன் வந்து மாறி இருக்காரு. இப்போ விமர்சனம் இல்லைன்னா நாங்கள் எப்படி இன்னைக்கு மாறியிருப்போம் இல்லையா? அப்போ விமர்சனம் வந்து நல்ல விஷயம்தான். கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் என்றைக்குமே ஒரு நல்ல பாதைக்கு வந்து கொண்டு போகும். அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். தவெகவினர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா பெட்டராக இருக்கும்.
அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்கன்ற நம்பிக்கை உங்கள்கிட்ட இருக்கா? ஏன்னா உங்களை மாதிரி naam tamilar katchiயை சேர்ந்தவங்க வந்து விஜய் மட்டும் இல்லை, அவரை ஃபாலோ பண்ணுறவங்க யாருக்குமே வந்து அந்த சித்தாந்த புரிதல் கிடையாது, ஐடியாலஜிக்கலாக என்ன ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணுறோன்றது கிடையாது அப்படின்ற மாதிரி விமர்சிக்கிறீங்க.
ம் ம் ம்
ஏன்னா அவர் வந்து தமிழ் தேசியன்றாரு, திராவிடன்றாரு, சரி என்னதான் இருந்துட்டு போட்டுமே அவர் மக்களுக்கு நல்லது செய்யதானே வர்றாரு, அதனால தான் அவர் பின்னாடி போகிறாங்க.
ம் ம்
அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டுமே கம்ப்ளீட் கான்ட்ராடிக்டரி இல்லை. அதை எடுத்துட்டு வந்து சொல்றாங்க. இன்னொன்று, அந்த ஐடியாலஜிஸ் பற்றியும் பேசவும் மாட்றாங்க. இன்ன வரைக்கும் தமிழ் தேசியம் பற்றி அதிக பிரச்சாரம் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் பண்ணியிருக்காங்கன்னா இல்லை.
ம்.
உண்மையிலே தமிழ் தேசியம் பற்றி அவர் ரொம்ப அளவில் பேசினா வந்து சந்தோஷப்படுற ஆள் வந்து நாங்கள் தான். ஆனால் அதை பற்றி பேசலை. திராவிடம் பற்றியும் அதிகமாக அவர் வந்து பேசலை. ஸோ வந்து முழுக்க முழுக்க நாங்கள் வந்தால் என்ன பண்ணுவோம் அந்த மாதிரியான அரசியல் வந்து விஜய் அவர்கள் இன்னும் வரவே இல்லை. ஒரு கிரிட்டிசிசம் அரசியலை தான் இன்ன வரைக்கும் விஜய் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர் வந்து பெரியாரை எடுத்துட்டு வர்றாரு அப்படின்னா பெரியார் என்னென்ன பண்ணியிருக்காரு, என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம் இன்னைக்கு வந்து நாங்கள் பெரியார் அவர்களை இவ்வளோ வலிமையாக வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறோம் அப்படின்னா பெரியார் வந்து ஒரு ஸ்டெப் வந்து பேக்கில் வந்து போயிருக்காரு அண்மை காலமாக.
ஓ, அவரை முற்போக்குவாதின்றாங்க, நீங்கள் பிற்போக்குவாதின்னு சொல்கிறீங்களா பெரியார?
அப்போ இன்னும் பெரியாரோட முற்போக்கு சொல்யூஷன்ஸ்லாம் முற்போக்காவே இருக்காது, ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கலாகவே இருக்காதுங்க.
ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
இப்போது கர்ப்பப்பைய கழட்டி எரிஞ்சிருங்கன்னு சொன்னதெல்லாம் வந்து கர்ப்பப்பைன்னு ஒன்று இல்லைன்னா வந்து ஹியூமன் ரேஸே இருக்காது இல்லையா?
ம்.
அப்போ ஒரு ப்ராப்ளமுக்கு எப்படி ஒரு ஹியூமன் ரேஸே அழிக்கிற மாதிரி ஒரு சொல்யூஷன். அண்ட் பாப் கட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு என்ன பாப்கட் யாருனாலும் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஒரு முக்கியமான பெண்களுக்கு பெண்ணியம் பற்றி பேசாமல் ஒரு லைக் ஒரு இமேஜினரி ஃபெமினிசம் மாதிரி இருக்கு அவரோட பேச்சுக்கள் எல்லாமே.
ம்
நிறைய விஷயங்கள். இன்னொன்று, அவரோட பெரிய பெண்ணியவாதியாக பேசுகிற இந்த சமூகம் கோஷா போட்டு பெண்கள், கோஷானா அந்த பர்கா போட்டு பெண்கள் வந்து முஸ்லீம் பெண்கள்லாம் வீட்டில் வந்து வெட்டியாக இருக்காங்க, தண்டசோறு சாப்பிட்றாங்க, உடை உடல் உழைப்பு இல்லாமல் அப்படின்னு.
ம் ம்
இதுக்கு பின்னாடி இது வந்து நார்மலாக ஒரு மதம் ரீதியாக பார்க்கறத விட்டுட்டு பெண்கள், எந்த பெண்கள் வந்து வீட்டில் சும்மா இருக்காங்க?
இன்னைக்கு இவ்வளோ பெண்கள், இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா, வேலை பார்க்குறீங்களா?
ம் ஆமாம்.
ஆ, இன்னைக்கு நீங்கள் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறதுக்கு காரணமே அவர் அன்னைக்கு பேசின பெண்ணியம் தான்.
ம்
நீங்கள் நீங்கள் அதான் நீங்கள் அன்னைக்கு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா அன்னைக்கு வீட்டு வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்
நீங்கள் அடுத்த படி வரணுன்றதுக்காக தான் அவர் அப்படி சொல்லியிருக்காரு.
இல்லை, வீட்டு வேலை பார்த்ததே அவர் கொச்சப்படுத்தினப்ப அதை எப்படி ஒரு பெண்ணியமாக ஏற்றுக்க முடியும்? ஒரு குடும்பத்துக்காக வீட்டில் உட்காந்து அவங்களுக்கு என்னென்ன ட்ரீம்ஸ் இருந்திருக்கும், நிறைய உமன்ஸ்க்கு நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும், அதை பண்ண முடியாமல் வீட்டில் உட்காந்து ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டியை பார்த்துருக்காங்க. அப் அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம கனவு
அதை தான் ஒரு பெண்ணடிமைத்தனம்னு சொல்கிறாரு, சொல்லியிருந்தார் அப்போது.
இல்லை, அதுக்கு ஆமாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கான ஒரு ரெகக்னிஷனே கொடுக்காம வெட்டியாக தண்டமாக இருக்காங்கன்னு சொல்லக்கூடாது இல்லை. சொல்கிறவரை எப்படி சொல்லணும் அப்படின்னா, இப்படி பண்ணாதீங்க, வீட்டை விட்டு வெளியே வாங்கன்னு சொல்லலாம். நீ வந்து தண்ட சோறு அப்படின்னு சொல்கிறது ரெகக்னிஷனே அவர் கொடுக்கல.
இப்போ இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய பெண்ணிய பெண்ணியம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு என்ன பார்வை இருக்கு?
இதில் வந்து சீமான் அவர்கள் சொன்ன வரியை நான் வந்து ஹைலைட் பண்ணுறேன்.
ம்
என்னென்னா, அவர் சொன்னது வந்து ஆணுக்கு பெண் சமம், அதாவது ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொன்னார். இது வந்து ரொம்ப இது கிண்டல் பண்ணாங்க நிறைய பேர், என்ன ஒன்றுமே புரியல, வசனமே புரியலை அப்படின்னு.
ம் ம்
அதாவது இதுதான் ஒட்டுமொத்த பெண்ணிய கோட்பாடே. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஃபெமினி ஃபெமினிசம் லைன்.
ம்
என்ன அப்படின்னா, ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆண்களை வந்து உயர்த்தி வைக்கிற மாதிரி இருக்குது. அப்போ நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணாலும் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே ஆண்களுக்கு நிகராக வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. பட் ஆணும் பெண்ணும் சமம்ங்கும் போது யாரும் இந்த இடத்துல உயர்த்தி வைக்கல. இப்போ ரெண்டு பேரும் சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இன்னொன்று வந்து சொல் வடிவில் வந்து சொன்னவர் இல்லை சீமான், செயல் வடிவிலையும் ஈக்குவல் சீட்ஸ் வந்து பெண்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்.
ம்
அதை வந்து மற்ற கட்சிகள் எதுவுமே செய்யலை. இல்லை, பெண்ணியம்னு பேசுகிறாங்க எல்லாரும். அப்போ ஏன் செ செஞ்சுருக்கணும்ல அவங்க?
ம் ம் தாவேக்கால உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வட்டாரத்தில் தவெக கட்சியில் சேர்ந்து அங்கேருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்தவங்க இருக்காங்களா?
ம் என்னோட வட்டத்தில் வந்து ஒரு நண்பர் இருக்கார். அவர் வந்து முதல்ல வந்து தாவேக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து he is thinking of his choice, whether நிறைய விஷயம் வந்து பே பேச மாட்டுறாரு அப்படிங்கறனால he is thinking of his choice.
ம் ம் up இந்த கட்சிக்கு வரலாமா, இந்த கட்சிக்கு போகலாம் அப்படின்றது, சீமான் கட்சிக்கு வரலாமான்னு யோசிக்கிற, ஓட்டு போடுறது அப்படின்றது.
இல்லை, யாருக்கு ஓட் போடுறதுன்னு. ம் இந்த புரிதல் இருக்கவங்க வந்து பொழைச்சிக்குவாங்க.
சரி, இப்போ நீங்கள்
அவங்க தான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தேவை. மற்றபடி பிளைண்டாக சப்போர்ட் பண்ணுறது தான் வந்து தப்பு. நாளைக்கே வந்து தி திமுக கூட விஜய் அவர்கள் கூட்டணி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அடுத்த எலெக்ஷன்.
திமுக கூட எப்படிங்க போவார்? அவங்கள எதிர்த்து தானே அரசியலுக்கே வந்திருக்காரு அவர்.
ஆமாம், கமல்ஹாசன் அப்படி தானே வந்தாரு, ஆனால் அடுத்த தேர்தலில் போயிட்டார்ல. இதே மாதிரி வந்து ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸுங்க மாதிரி திமுக கூட அடுத்தது கூட்டணி போறாங்க அப்படின்னா நல்ல அரசியல் புரிதல் இருக்கவங்க வெளியே வந்துடணும்ல.
அப் அப்போ யாரை தளபதின்னுவாங்க? தளபதி ஸ்கொயரில் ஆயிரும். அப்போ ரெண்டு தளபதி இருக்காங்கன்னா ஆல்ரெடி. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை வந்து திமுக நடத்துச்சு.
ம்
அப்படி நடத்தினால தானே இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்ம வந்து அதை அதை உயிர் போட வச்சுக்க முடியுது. இன்னைக்கு கூட பராசக்தின்னு ஒரு படம், அதுவும் அந்த மாதிரியான பாலிடிக்ஸ் தான் பேசுதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் எப்படி திமுக வந்து இதுக்கு எதிராக இருக்குன்னு சொல்கிறீங்க?
அந்த படத்திலே வந்து ட்ரெய்லர் பார்த்தாலே தெரிஞ்சிருக்காது, வந்து மாணவர்கள் நடத்தின ஒரு போராட்டம்.
ம்.
அதுக்கான கிரெடிட்ஸையும் வந்து திமுக தான் எடுத்துக்குது. இது வந்து மொத் ஒட்டுமொத்தமாக விவரிக்கணும் அப்படின்னா ஸ்டிக்கர் கொட்டுறாங்க. திமுக வந்து எல்லா விஷயத்துலையும் அவங்க பண்ணதான் வந்து ஸ்டிக்கர் கொட்டுறாங்க. இன்னொன்று, இந்த போராட்டம் மூலியமா கிடைச்சாலும் அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்து திமுக வந்து ஸ்கூல்ஸில் வந்து அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு கொண்டு வந்து இந்த மாணவர் அமைப்புகளை வந்து கலைச்சிருச்சு. அப்போ எதனால ஆட்சிக்கு வந்துச்சோ அது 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 பயன் கிடைச்ச உடனே அதையே தூக்கி போட்டுருச்சு.
சுபவி உங்களுக்கு என்னங்க பண்ணார்? அவர் வந்து சீமானை எதிர்த்து நிறையா வீடியோ போடுறேன்னா அவருடைய சித்தாந்தத்தை அவர் அதில் போடுறாரு. ஆனால் நீங்களாம் போய் அதில் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு ரொம்ப கதறி அழுறாரு அப்படின்ட்டு உங்கள் உங்களோட மக்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களாமே, ஏன் அப்படி பண்ணுறீங்க நீங்கள்?
ம் இது வந்து முதல்ல ஒரு வயதில் பெரியவர், மூத்த அரசியல் செயல்பாட்டாளர், ரொம்ப மனம் வருந்தி அந்த வீடியோ போட்டார். இவ்வளோ பெரிய வயசில் மூத்தவர் வந்து இவ்வளோ மனம் வருந்தி இருக்காரு அப்படின்னு ஒரு வகையில் வந்து ச்சே அப்படின்னு கஷ்டமாக இருந்தாலும் பெரியார் வந்து தொடர்ந்து பேக் ஃபுட் வாங்கிக்கிட்டே இருக்காருங்கிறதுல வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வீடியோஸ் மட்டும் இல்லை, அவர் விமர்சித்து போட்டிருக்க வீடியோஸ் மட்டும் இல்லை, வேறு பெரியார் பற்றி ஆதரவாக வீடியோஸ் யார் போட்டிருந்தாலும் கீழே வர கமெண்ட்ஸ் வந்து இப்போ ஃபுல்லாக நீங்கள் சமீப காலமாக பார்க்கலாம், பெரியார் மண் இல்லை, பெரியாரே ஒரு மண்ணு தான், அந்த மாதிரியான பெரியாரை வந்து ஏற்றுக்கொள்ளாத மக்கள் வந்து நிறையா இன்னைக்கு வந்து மாறிட்டு இருக்காங்க. இதுக்கு முழுக்க காரணம் வந்து சீமான் அவர்களோட political awareness towards Periyar ideology வந்து அவர் கொடுத்தது தான். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சீமான் அவர்கள் என்னென்ன பண்ணாரு, அவர் அவரை அதாவது அவர் பண்ணதை சொல்லலாம், தேவையில்லாத அவதூறு கருத்துக்களை சொல்றாரு. மேடை போட்டு வந்து சீமான் அவர்களை வந்து அவமானப்படுத்துறது இதெல்லாம். இப்போ நாங்கள் போடுற மேடைகள் எல்லாருமே வந்து ஆளுங்கட்சியை கிரிட்டிசைஸ் பண்ணுறது, ஐடியாலஜிக்கல் அவங்களோட ஐடியாலஜிக்கல் ஃபிகர்ஸ் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது. ஆனால் சீமான் அவர்களை வந்து அவதூறு பேசுறதுக்காகவே ஒரு மேடை போடுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து பயம் இருக்குது அவங்களுக்கு அப்படிங்கிறதுலாம் இதில் வந்து தெரியுது.
அது இன்னும் தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா வீடியோஸ் போட்டவங்க வந்து naam tamilar katchi வீடியோஸ் கீழே கமெண்ட் போட்டவங்க வந்து கட்சி சார்ந்தவங்க, எங்கள் கட்சியை சார்ந்தவங்க மட்டும் கிடையாது. பெரியார் எதிர்ப்பாளர்கள் நிறையா பேர், தமிழ் தேசியவாதிகளும் கமெண்ட்ஸ் வந்து போடுறாங்க. அதனால அவங்களோட க இயக்கத்தில் இருக்கவங்களுக்கே வந்து அவர் சொன்ன மாதிரி என்ன டைம் இல்லையா அவங்களுக்கு, நான் தான் வெட்டியாக இருக்கேனா அப்படின்னு அவர் கேட்டது வந்து உண்மைதானோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இவங்க எல்லாருமே அடுத்தவங்களை விமர்சிக்கிறதுக்கு அதுக்கு தான் ஒன்று கூடுறாங்களே தவிர்த்து மற்ற ஒரு ஆக்கப்பூர்வமான செயலுக்கு ஒன்று கூடாதது தான் இதுக்கான விளைவு.
ஓகே, இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரியான கேள்விகள் கேட்குறேன்.
ம்
உங்களுக்கு அப்பா ஸ்டாலினா சீமானா?
நான் சீமான் அவர்களை வந்து பெரியப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவேன்.
ம்.
சீமான் அவர்கள் தான்,
தந்தை பெரியாரா வள்ளலாரா?
வள்ளலார் தான்.
வள்ளலார்.
நீங்கள் வந்து இப்போ தமிழ் இதுக்கு மட்டும் இல்லை, தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, வள்ளலாரோட கருத்துக்கள் கோட்பாடுகள் வந்து எல்லாருக்கும் பொருந்தும். இப்போ தந்தைன்னு அவரை அழைக்கலாம்.
பெரியாரோட கோட்பாடுகள் எல்லாருக்கும் பொருந்தாதா? அது
பெரியாரோட கோட்பாடுகள் வந்து சில விஷயங்கள் வந்து சில விஷயங்கள் இல்லை, பல விஷயங்கள் வந்து இயற்கைக்கு முரண்பாக இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் சொன்னதே கிடையாது. அவர் வந்து மித்தவங்க சொன்னதை எடுத்து அவரோட பேர் போட்டிருக்காரு. அதனால ஒரு டிரான்ஸ்லேட்டர் அப்படின்னு அவரை சொல்லலாம்.
ஓ, டிரான்ஸ்லேட்டர் பெரியாருன்னு சொல்லலாம். டிரான்ஸ்லேட்டர் ஈவேரான்னு சொல்லுவீங்களா நீங்கள்?
டிரான்ஸ்லேட்டர் ஈவேரா,
தமிழின தலைவர் கருணாநிதியா தேசிய தலைவரா?
தேசிய தலைவர்.
தலைவர் ரஜினியா சீமானா?
முதல்ல இந்த பட்டங்கள் வந்து சினிமா பிரபலங்களுக்கு கொடுக்கறதே வந்து தப்பு. தலைவர்னா என்னது, ஒரு மக்களுக்கான ஒரு ஹெட் லீடர் அப்படிங்கும்போது அவங்க மக்களுக்காக ஏதோ பண்ணியிருக்காங்கங்கிறப்ப அவங்களுக்கு தலைவர்னு கொடுக்கலாம். தளபதினா ஒரு படை படையை முன்னெடுத்து போகிறவரை வந்து தளபதின்னு சொல்லலாம்.
ம்
இது எதுவுமே இல்லாத சினிமா பிரபலங்களை வந்து தலைவர் தளபதி இப்படின்னு இந்த டேர்ம்ஸையே முதல்ல அபாலிஷ் பண்ணணும்.
ம்
இது எல்லாமே வந்து அரசியல்வாதிகளுக்கு, தமிழ் வ வரலாறுல இருக்கவங்களுக்கு, சுதந்திரத்துக்காக போராடினவங்களுக்கு, இவங்களுக்கு மட்டும்தான் இந்த பட்டம் வந்து சேரும். இன்னும் ஃப்யூச்சர்லேயும் இந்த தொல்லை வந்து வந்துடக்கூடாது.
ம் அடுத்த கேள்வி அதான் வச்சுருந்தேன். ஏன்னா நீங்கள் சினிமாலாம் பார்ப்பீங்களா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியாது.
ம் நான் பார்ப்பேன் சினிமா.
பார்ப்பீங்களா நீங்கள்? பார்ப்பீங்க. அப்போ அவங்க நீங்கள் யாருடைய ரசிகர் அப்படின்ற, யாரோட ரசிகர்? விஜயா அஜித்தா?
நான் இந்த பைனரி கிடையாது.
கிடையாது.
பொதுவாக எல்லா படங்களும் ரசித்து பார்ப்பேன். விஜய் அவர்கள் படமே ரொம்பவே ரசித்து பார்ப்பேன் நிறையா.
அப்போ அப்போ அடுத்த கேள்வி வந்து தளபதி விஜயா ஸ்டாலினா?
ம்
இப்போ நீங்களே பதில் சொல்லிட்டீங்க இதுக்கு முன்னாடி.
ஆமாம், இப்போ தளபதிங்க.
அது வந்து விஜயா ஸ்டாலினா, ரெண்டு பேருமே இப்போ அரசியலையும் இருக்காங்க.
ம் ரெண்டு பேருக்குமே இந்த ஐடென்டிட்டி வந்து பொருந்தாது. இந்த வேர்டு டேர்ம் வந்து தளபதிங்கிற வேர்டு வந்து ரெண்டு பேருக்குமே பொருந்தாது.
ரெண்டு பேருக்குமே பொருந்தாது.
இந்த கொஷின் ரெண்டு பேருமே இல்லை.
ஓகே, ரெண்டு பேருமே இல்லை. ஓகே, இப்போ நீங்கள் இறுதியாக வந்து உங்களை மாதிரி இந்த இளைஞர்களுக்கு வந்து தமிழ் தேசிய பாதையில் போகிற இளைஞர்கள், தமிழ் தேசியம் அல்லாத விஜய் பின்னாடி போகிற இளைஞர்களுக்கு அவங்களுடைய விழிப்புணர்வுக்காக நீங்கள் ஏதாவது சொல்லணும்னா சொல்லலாம்.
ம் நம்ம ஒரு கட்சியை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறோம், இல்லை வாக்கு செலுத்த போகிறோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அவங்க அவங்க பண்ண பேச்சுக்களை மட்டும் பார்க்கக்கூடாது. இப்படி பேசுகிறாங்களா அப்படின்னு மட்டும் பா பார்க்கக்கூடாது. எந்த மாதிரி பேசுகிறாங்க, அவங்க பேச்சும் செயலும் வந்து ஒத்து போகுதாங்கிறத பார்க்கணும். இன்னொன்று, நம்ம ரசிகராக இருக்கலாம், அது வந்து தப்பு இல்லை. ஆனால் அதை வந்து அரசியலுக்குள்ளே கொண்டு வந்து ஓட்ஸாக வந்து மாற்றக்கூடாது. எல்லா கட்சிகளும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டவை தான். அதனால உங்கள் மேலே விமர்சனம் வந்தால் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். நல்ல அரசியல் எது அப்படிங்கிறத கூடிய விரைவில் வந்து எல்லா தரப்பினரும் வந்து புரிஞ்சுக்கிட்டு நல்ல அரசியல் பாதையில் வந்து பயணிக்கணும்.
அப்போ நிச்சயமாக வந்து இளைஞர்கள் வந்து, அதாவது எந்த கட்சியுமே சாராத இளைஞர்கள் வந்து விஜயா சீமானா சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா?
ம் ஆமாம், கண்டிப்பாக. எந்த கட்சி நியூட்ரலாக இருக்க நெகு நிறைய ஆளுங்க வந்து யார் நல்ல அரசியல்வாதிங்க அப்படி அரசியல் தலைவர்கள் அப்படின்னு கேட்டால் சீமான் அவர்களை தான் வந்து முன்னெடுத்து வைப்பாங்க. அவங்கள தான் வந்து பதில் சொல்லுவாங்க.
உங்கள் நம்பிக்கை வந்து நடக்குதா இல்லையா அப்படின்றத இன்னும் ஒரு மூணு மாதம் காலத்தில் நம்ம பார்ப்போம்.
ம் கண்டிப்பாக.
நன்றி அருண். நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.